ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு விஷயம் காமிச்சே ஆகணும்னு நினச்சேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு MADURAI-ல வந்து மேகம் பயங்கரமாக இருக்குது. ஸோ வந்து ஸோ வந்து பார்த்தீங்களா, இவ்வளோ மேகம் பயங்கரமாக இருட்டிக்கிட்டு இருக்கு. பிரைட்னஸ் குறைச்சி காமிக்கிறேன். ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. ஜிலு ஜிலுன்னு காற்று அடிக்குது. சரியா, பார்க்கறதுக்கே நல்லா சாரி பார்க்கறதுக்கே நல்லா நல்லா ரம்யமாக அழகா குளு குளுன்னு இருக்கு. ஸோ வந்து அப்படியே மழை பெய்யுமா இல்லை காற்று வந்து மழையை தள்ளிட்டு போயிருமா அப்படிங்கிறது தெரில. ரொம்ப நாளாக வந்து நான் வந்து வீடியோவே மேக் பண்ணலை. இன்னைக்கு வந்து ஒரு அருமையான கிளைமேட் வந்திருக்கு. ஸோ அந்த கிளைமேட்டுக்காக வந்து இன்னைக்கு வீடியோ மேக் பண்ணுறேன். அண்டு ஒன் மோர் திங் உங்ககிட்ட சொல்லி ஆகணும். என்னன்னா, நம்ம கடைசி வீடியோவில் நம்ம பூனைக்குட்டி போட்டோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த mother of all cats current வேறு போயிருச்சா, நல்ல சகுனம். சரியா, மதர் ஆஃப் ஆல் கேட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? அவ வந்து அன்பார்ச்சுனேட்லி என்னப்பா ஆட்டோவா போகுது, எங்கே தான் போகுது இந்த நேரத்தில்? சரியா, ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம மதர் ஆஃப் ஆல் கேட்ஸ் வந்து சாமி கிட்ட போயிட்டா. அத்தடி மழை பெய்யுது. எஸ் ஃப்ரெண்ட்ஸ், மழை பெய்யுது. ஸோ வந்து என்ன இது லைட் எரியலையோ, கரண்ட் இல்லையோ? எஸ், ஓகே ஓகே, கட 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 ஓகே. அவள் வந்து சாமிகிட்ட போயிட்டா. எப்படின்னா, எங்கள் மதர் ஆஃப் ஆல் கேட்ஸோட ஃபர்ஸ்ட் செட்டு குட்டி சொன்னேன்ல ஒருத்தி, அவள் வந்து இந்த ஒரு பெஞ்சுக்கு இடையில ஏ என்ன பயங்கரமாக கத்தடிக்குது. போடு போடு, ஐயோ போடு போடு, என்னென்னமோ உழுகுது. ஃப்ரெண்ட்ஸ், நான் இருட்டில் இருக்கேன், ஒரு நிமிஷம் இருங்க. இங்கே ஒரு பவர்ஃபுல்லான சாரி குட்டி பவர் லைட் இருக்கு, போட்டுக்கிறேன். எஸ், போட்டாச்சு. ரொம்ப ஒன்றும் அவ்வளோ தூரம் நல்லா இருக்காது, பட் ஆனால் வந்து கடையில் உள்ள ஜாமான் எல்லாம் லொட்டு லொட்டுன்னு கீழே விழுந்துக்கிட்டு இருக்கு. ஸோ வந்து என் மூஞ்சி ஆக்சுவலாக கொஞ்சம் மங்கலாக தான் தெரியும். அம்மாடி, என் கடையில் உள்ள ஜாமான் எல்லாம் அப்படியே விழுந்து பறந்து போயிடுச்சு. எங்கே போச்சு? ஒரு எண்ணெய் கேன் விழுந்துச்சு. சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஒரே நிமிஷம். ஸோ வந்து என்னதான் நான் எடுத்து வச்சாலும் திருப்பி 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 தொப்பு தொப்புன்னு விழுது. பக்கத்தில் கதவு டொம் டொம்னு அடிச்சுக்கிட்டு இருக்கு. காற்று பயங்கரமாக அடிக்குது. ஸோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். ஆக்சுவலாக எங்கள் வீட்டுக்கு மேலே மழை பெய்யாது அப்படின்னு நினச்சேன். அப்படியே கடல் அலை போல் அப்படியே வந்து அந்த மேகம் வந்து அப்படியே எந்திரிச்சு வந்துச்சு. அந்த ஃபீலிங்லாம் வந்து என்கிட்ட அவ்வளோ காஸ்ட்லியான கேமராவும் இல்லை, உங்ககிட்ட சொல்லிட்டேன். இப்போ நம்மளுக்கு லைட்டு போடுறதுக்கு ஒன்று இருக்குமே, நம்மள்கிட்ட இல்லாத லைட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கும். நான் ஒரு நிமிஷங்க, எங்கே போச்சு? நம்ம குட்டி குட்டியாக நிறைய குட்டி ப்ராஜெக்ட்ஸ் நிறைய செஞ்சு வச்சுருந்தோம். ஆஹா, இருக்கிறது கிடச்சிருச்சு. இதுக்கு ஒரு கொஞ்ச நேரம் ஏறும், ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் எரியும். அவ்வளோ நேரம் எரியுதான்னு தெரியல, பார்ப்போம். எந்த குட்டி பவர் பேங்க்கில் எங்கடா போச்சு பவர் பேங்க்கு? ஆய், குட்டி பவர் பேங்க்கு இந்தா இருக்கு. ஸோ இதில் வந்து கொயின் கொஞ்ச நேரம் எரியும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு வச்சுருக்கேன். ஆஹா, போட்டாச்சு. ஆ, அப்படிதான் என்ன. ஸோ எங்கள் கிராண்ட் மதர் அங்கே இருந்துக்கிட்டு டிவி அமர்த்தணுமா வேணாமா அப்படின்னு அவங்க அவங்களோட அவங்களோட ஸ்பெஷல் இது என்னென்னா அந்த டிவி தான், அதுதான் சோல் ஆஃப் லைஃப் அவங்களுக்கு. ஸோ டிவி அமர்த்தணுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஐ காமியா, இது வேற ஃப்ளிக்கர் ஆகிட்டே இருக்கு, ஒழுங்கா நிற்க மாட்டியா? நில்லே நில்லே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா நம்ம செஞ்ச லைட் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நல்லா வார்ம் ஒயிட்டு, பின்னாடியும் மஞ்சள் கலரு. அந்த லைட்டோட இந்த லைட் நல்லா பவர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ கரண்ட் வேறு போயிடுச்சு. ஆ சொல்லிட்டு இருந்தேன்ல, இந்த மதர் ஆஃப் ஆல் கேட்ஸ் வந்து செத்து போயிட்டா. அவங்களோட ரெண்டு குட்டியும் சாகுற வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பத்திரமா இருந்தாங்க. செத்து போய் ஒரு ரெண்டு நாளில் ஒரு இந்த கலர் குட்டின்னு ஒன்று இருந்துச்சு பார்த்தீங்களா, ஆரஞ்சு கலர் குட்டி, அது வந்து ஒத்த காலை உடச்சிட்டு வந்துருச்சு. பக்கத்தில் போனால் அப்படின்னு சீறிக்கிட்டு இருக்கு. இன்னொரு கருப்பு வெள்ளையும் ஒரு குட்டி காமிச்சிருந்தேன்ல, அவள் வந்து என்ன பண்ணிட்டா, இந்த மாதிரி நார்மலாக வந்து சோறு கேட்க வேண்டியது, சோஃபா கடியில் படுத்து தூங்க வேண்டியது, இந்த மாதிரி வேலையை பார்த்துட்டு இருந்தா. சரியா? ஸோ இதையும் அந்த பூனை விஷயத்தையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அண்டு நம்ம வெளியில் இன்னும் அவ்வளோவா போகலை, அதனால் வந்து வீலாக்ஸ் அவ்வளோவா எடுக்கலை. அண்டு வந்து இந்த பறவை வீடியோ ஒன்று போட்டேன். ஐ மீன் பறவைக்கு நெக்ஸ்ட்டு ஒன்று ஒன்று கட்டியிருந்தேன். அந்த நெஸ்ட்லேயுமே பறவை வந்து அடையலை. அதுக்கு பதிலாக மழை பெஞ்சு பறவை நெஸ்ட்டு ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. ஓகேவா? ஸோ வந்து ஒரு ப்ராப்பரான வீலாக் எதுவும் இல்லை. ஸோ உங்ககிட்ட ஜஸ்ட்டு ஒரு நார்மலாக பேசணும்னு தோணுச்சு. ஸோ அதனால் பேசுகிறேன். So bye friends, tata.